Hi friends, welcome back to my channel rajigowthaman kitchen. இந்த பதிவில் வந்து நீங்கள் ஹோம் மேடு குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைக்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறீங்க. இது முழுக்க முழுக்க என் வீட்டில் எங்கள் அம்மா எப்படி ஃபாலோ பண்ணாங்க, எங்கள் பாட்டி எப்படி ஃபாலோ பண்ணாங்க, அவங்க எப்படி அரைச்சாங்களோ அதுக்கு அதே மாதிரி தான் நானும் வந்து அரைக்கிறேன். இந்த குழம்பு மிளகாத்தூள் அரைக்கிறதுல நிறைய பேர் நிறையா வந்து விதவிதமாக சேர்ப்பாங்க. காமனாக சிம்பிளாக அரைக்கிறவங்க இருப்பாங்க. இதில் வந்து நிறைய முறைகள் இருக்குங்க. பொதுவாகவே அவங்கவுங்க தலைமுறை சொல்லி தருவாங்க பார்த்தீங்களா, இதை தான் போட்டு அரை, இதுவே போதும் அப்படின்னு. அந்த மாதிரி தான் வந்து அரைக்கிறது உண்டு. புதுசாக ட்ரை பண்ணாலும் அதுவும் நல்லாவே இருக்கும். ஸோ என் வீட்டில் நான் பொதுவாக குழம்பு மிளகாத்தூள் எவ்வளோ சிம்பிளாக ஒரு 1.5 கிலோக்கு அப்பப்போ அரைச்சி வச்சுப்பேன் அப்படின்னு தான் நீங்கள் இந்த பதிவில் வந்து பார்க்க போகிறீங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்பவே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த காலத்துலலாம் நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸையும் மாடியில் பேப்பர் போட்டு நம்ம அம்மாக்கள்லாம் காய வச்சுருப்பாங்க. அடிக்கிற வெயிலில் மட்டும்தான் இந்த குழம்பு மிளகாத்தூள்லாம் அரைச்சி அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுப்போம். 123 ரூபா சரவணா ஸ்டோர்ஸில் வந்து 1 கிலோ தனியா. ஸோ 1 கிலோ தனியாவுக்கு தான் நான் எப்போதுமே மிளகாத்தூள் வந்து அரைப்பேன். அது வந்து எனக்கு ஒரு 2 மாதம் அப்படின்னு வரும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் திரும்பவும் நான் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சிப்பேன். ஸோ 2 மாதம் அரைக்கலாமா இல்லை அதுக்கும் அதிகமாக அரைச்சி வச்சுக்கலாமான்னு எனக்கு தெரியல. இப்போ இதில் வந்து நாம் இந்த தனியாவை வந்து கொட்டுவோம். கொட்டி சூடு வர வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். 2 தடவை சூடு ஏற்றணும் போல இருக்கு. சரி, நம்ம அந்த மாதிரியே செஞ்சுக்கலாம். முதல்ல 1/2 கிலோ திட்டம் கொட்டிட்டு அப்புறமா 1/2 கிலோ திட்டம் கொட்டலாம். ஸோ சூடு வந்து இந்த தனியால் படணும். அதாவது இப்போ நம்ம கை வைக்கிறப்ப லைட்டாக சுடணும். அது வரைக்கும் இதை வந்து நம்ம வதக்கிக்கிட்டு, அதாவது சூடு வர வரைக்கும் வதக்கிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு இன்னொரு தடவை மீதி இருக்க 1/2 கிலோ தனியாவை கொட்டிக்கலாம். இது ஒரு நான்ஸ்டிக் கடாய் அப்படிங்கிறதுனால உடனே வந்து சூடு வரும். அதனால தான் இப்போ மாடியில் கூட நம்ம காய வைக்கிறோம் பார்த்தீங்களா, ஒரு 2 நாள் ஒரு நாள் அப்படியே காய வச்சாலும் நல்லா இது அப்படியே இந்த சுடுற அளவுக்கு தான் வந்து காயும் மாடியில். ஸோ அதுவும் இதுவும் ஒன்று தான். அதில் கேஸ் செலவாகாது, ஆனால் இதில் வந்து நம்மளுக்கு கேஸு செலவாகும். இதே மாதிரி இன்னொரு கடாய் இருந்தால் இன்னொரு பர்னரில் வச்சு அதையும் சைட் பை சைட் சூடு பண்ணலாம். ஃபஸ்ட் நம்ம இதில் ஆரம்பிப்போம். இது ஒரு பச்சை தனியா தான். இதை நம்ம வந்து ரெண்டாக உடச்சி கூட தோட்டத்தில் தூவுனா கொத்தமல்லி வளரும். இதுக்கும் நான் கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிட்டு மீதியை பண்ணுறேன். இது அப்படியே நம்ம எப்படி ஆவி பறக்குது பாருங்கள். பேப்பர் கிழிஞ்சாலும் கிழியும் போல இருக்குது. இப்போ ஃபேனை போட்டு விட்டுற வேண்டியதான். இன்னொரு பகுதி இதே மாதிரியே வதக்கி எடுத்துகிட்டு வரணும்.
அதாவது அரை கிலோ வந்து நம்ம கொட்டியிருக்கோம். இதையும் அதே மாதிரி சூடு வர அளவுக்கு நம்ம வதக்கிக்கணுங்க. இதில் இப்போ என்ன அப்படின்னா, நம்ம ஆற வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த சூடில் வந்து வேர்வை வேர்க்கும். அதனால நம்ம இதை வதக்கினதும் மிஷினுக்கு எடுத்துகிட்டு போய் அரைக்கக்கூடாது. ஒரு ஒரு மணி நேரமாவது ஃபேன் காற்றுல நல்லா அந்த வேர்வெல்லாம் போகிற அளவுக்கு ஆற விட்டுட்டு கையில் தொட்டு பார்க்கணும். நல்லா உடஞ்சி கிறிஸ்பியாக இருக்குது அப்படின்னா எடுத்துகிட்டு போய் மிஷினில் அரைக்கலாம். இதுக்கப்புறம் நான் வந்து மிளகா வதக்க போகிறதில்ல, இதுக்கு உண்டான மற்ற பொருளை தான் வதக்க போகிறேன். ஏன்னா மிளகா வந்து உடனே நெடி ஏறும், அதை கடைசியாக தான் நம்ம செய்யணும். அதே மாதிரி கடைசியாக மேலே கொட்டினா தான் அதில் இருக்க வேர்வையும் சீக்கிரமாக போகும். ரெண்டாவது அரை கிலோ தனியாக இருந்தது பார்த்தீங்களா, அதையும் வந்து நான் ஓரளவுக்கு சூடு ஏற்றி அதை கொண்டு போய் பேப்பரில் கொட்டிட்டேன். இப்போ அந்த 1 கிலோ தனியாவும் ஃபேன் காற்றுல நல்லா ஆறிட்டுருக்கு, சூடு போயிட்டுருக்கு. அடுத்ததாக நம்ம மாடி தோட்ட காய்கறிகளை அளக்கிறதுக்கு எடை மிஷின் வச்சுருப்போம் பார்த்தீங்களா. அந்த எடை மிஷினில் நான் 50 கிராம் சோம்புங்க, 1 கிலோ தனியாவுக்கு 50 கிராம் சோம்பு, 50 கிராம் வரலி மஞ்சள், 50 கிராம் மிளகு, 50 கிராம் சீரகம், 50 கிராம் கடலைப்பருப்பு. முழுக்க முழுக்க நான் சுவையாக செய்கிற குழம்பு மிளகாத்தூளுக்கு நான் என்னென்ன ஆட் பண்ணுறேன் அப்படிங்கிறத தான் ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாத்தையும் நம்ம இந்த கடாயில் கொட்டுவோம். ஒன்று ஒன்றா வதக்கி எடுக்கணும்னு அவசியம் கிடையாது, ஏன்னா இது ஒரு பெரிய கடாய் தான். ஸோ நான் மொத்தமாக எல்லாத்தையும் கொட்டிட்டேன் பாருங்கள். இப்போ நம்ம இதையும் நல்லா சூடு வர அளவுக்கு, இதில் சூடு மேலே வர அளவுக்கு வதக்குவோம். வரத்து அரைக்கிறோம் பார்த்தீங்களா, இதில் வந்துட்டு நம்ம கடையில் வாங்கினா ஒரு ஒரு வருஷத்துக்கு இருக்கிற மாதிரி, 1.5 வருஷத்துக்கு இருக்கிற மாதிரி ப்ரிசர்வேட்டிவ்ஸ் போட்டு வச்சுருப்பாங்க. ஆனால் இதில் நம்ம ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் எதுவும் ஆட் பண்ணாமல் நம்மளே வீட்லேயே அரைக்கிறோம். ஸோ அதனால் இதில் ஆரோக்கியம் அதிகம். ரெண்டாவது, இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணும்போது நம்ம ஒரு நண்டு மசாலாக்கோ சிக்கன் மசாலாக்கோ எப்படி ஒரு ரோஸ்டட் மசாலா அரைச்சி குழம்பு வச்சா சுவை எப்படி அதிகம் கொடுக்குதோ அந்த மாதிரி நீங்கள் இந்த குழம்பு மிளகாத்தூளுக்கு உள்ள பொருளை வீட்லேயே இந்த மாதிரி ரோஸ்ட்டு தான் இது கடாயில் ரோஸ்ட் பண்ணும்போது சிம்மரில் வச்சுக்கலாம், நம்மளுக்கு நல்ல சுவை கொடுக்கும். அதே மாதிரி நம்ம வந்து 3வது மாடியில் போய் மொட்டை மாடி, மாடி ரொம்ப உயரத்தில் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருந்தால் நம்ம இது எல்லாத்தையும் வாரிட்டு போயிட்டு காய வச்சுக்கிட்டு கடலைப்பருப்பெல்லாம் காக்கா கொத்தாமல் புறா கொத்தாமல் பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கணும். இந்த மாதிரி நம்ம அடுப்பில் பண்ணுனா வெயிலில் காயிற அதே எஃபெக்ட்டு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி மிஷினில் அரைக்க போகும்போது இது வந்து ஒட்டாது.
மிஷினில் நம்ம மிளகாத்தூள் அதிகம் ஒட்டாது, அப்படியே உதிரியாக நம்ம எடுத்துகிட்டு போகிற பக்கெட்லேயோ பாத்திரத்துலேயோ வந்து உதிர்ந்துடும். அதுதான். ஸோ இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து இந்த வதக்கி அரைக்கிறதுல இருக்குது. சீரகம் சோம்பு மிளகெல்லாம் நல்லா ரோஸ்ட் பண்ணுறதுனால உங்களுக்கு கறி மசாலா இருக்குது பார்த்தீங்களா, அதே எஃபெக்ட் வந்து குழம்பு மிளகாத்தூளில் கிடைக்கும். இதை நீங்கள் பல விதமாக யூஸ் பண்ணலாங்க, அதனால தான் சொல்கிறேன். ஸோ அதை எடுத்துகிட்டு போய் அதே இடத்துல நம்ம தனியா மேலே போட்டு வந்தாச்சு. இது பாருங்கள், 143 ரூபா. இது 143 ரூபா அரை கிலோ மிளகா சரவணா ஸ்டோர்ஸில் வாங்கினது. ஸோ இதில் வந்து நான் 1/4 கிலோ தான் போடுவேன். என்னோடய பசங்களுக்கு அதிகம் காரம் இருந்தால் பிடிக்காது. இந்த மிளகா வதக்கிறதுனால மட்டும் நான் எக்ஸாஸ்ட் போட்டேன். கொஞ்சம் நாய்ஸ் வரும், அது வந்து அந்த எக்ஸாஸ்ட் ஓடுறது, ஏன்னா இதில் நெடி வரும். அதனால் இதில் இப்போ பாதி இதை வந்து நான் கொட்ட போகிறேங்க. பாதி இதை கொட்டி 1 கிலோ தனியாக்கு 1/4 கிலோ தான் காய்ந்த மிளகாய் இந்த இதில் கொட்டுவோம். காரம் தேவை ஏதோ ஒரு டிஷ்ஷுக்கு அப்படின்னா சில்லி பவுடர் இருக்குது பார்த்தீங்களா, தனியாக நம்ம அரைப்போம். இந்த மிளகாவை மட்டுமே வதக்கி தனியாக அரைப்போம். அந்த சில்லி பவுடரை 1 டீஸ்பூன் நம்ம எதுக்கு தேவையோ அதுக்கு போட்டுக்கலாம். இதை அதே மாதிரி சிம்மரில் வச்சு நம்ம வதக்குவோங்க. ஏன்னா இதை ஹையில் வச்சோன்னு வச்சுக்கோங்களேன், நெடி ஏறி மூக்கு நாக்கெல்லாம் ஒரு வழி ஆகிடும். அதனால் இதை சிம்மரில் கொஞ்சம் நேரம் ஒரு 10 நிமிஷம் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கேற்ற மாதிரி இதை நம்ம திருப்பி திருப்பி போட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணிட்டோம்னா குழம்பு மிளகாத்தூளுக்கு உண்டான இன்க்ரீடியன்ட்ஸ் நான் இவ்வளோ தான் சேர்ப்பேன். என் கருவேப்பிலை மரம் வந்து அவ்வளோவா கருவேப்பிலையே கொடுக்கல. உங்களுக்கு கருவேப்பிலை நிறையா கிடச்சா அதை கொஞ்சம் வதக்கி சேர்த்துக்கிட்டிங்கன்னா செமையாக எனக்கு இப்போவே கறி குழம்பு வாசம் அடிக்குதுங்க அந்த போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ்னால. ஸோ இதை வந்து நம்ம ரோஸ்ட் பண்ணுவோம். இந்த மிளகா வந்து மற்றது மாதிரி கிடையாதுங்க. இது எப்படின்னா நம்ம இப்படி அப்படி பண்ணோம்னா கீழே விழுந்துரும். அதனால இதை பக்குவமாக இதை பாருங்க, கொஞ்ச நேரம் டைம் கொடுக்கணும். நம்ம ஒரு 2 நிமிஷமாவது இது அடியில் இருக்கிறதுக்கு சூடு வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம இதை மேலே கொண்டு வரணும். ஸோ இந்த மாதிரி பொறுமையாக நம்ம பண்ணனா எல்லாத்துக்கும் சூடு வந்துடும். கண்டிப்பாக மிளகால எல்லாத்துக்கும் சூடு வருதான்னு நீங்கள் அவசியம் பார்த்துருங்க, அது ரொம்ப முக்கியம். மிளகால சூடு ஏறினா மட்டும்தான் குழம்பு மிளகாத்தூள் சுவைக்கும். அதனால தான் மாடியில் கொண்டு போய் 2 நாள் 3 நாள் காய வைக்கிறது. ஆனால் திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு பனி பெய்யுதுன்னா இது ஒரு சூப்பர் ஐடியா.
நிறையா பேர் நம்மள குடும்ப தலைவிகள், ஹவுஸ் ஒய்ஃபு எல்லாருமே வந்து வீட்லேயே தான் குழம்பு மிளகாத்தூள் அரைச்சிப்பாங்க. ஸோ அதுதான் வந்து நம்மளுக்கு செட் ஆகும், கட்டுப்படி ஆகும். ஆனால் இன்னமும் கடையில் தனியாக தனியாத்தூள் தனியாக, சில்லி தூள் தனியாக வாங்கி யூஸ் பண்ணுறவங்க நிறைய பேர் இருந்தால் இந்த பதிவின் மூலயமா அவங்க வந்து எப்படி குழம்பு மிளகாத்தூள் அரைக்கலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க முடியும். முக்கியமாக நான் ஷேர் பண்ணுறேன், நான் எப்படி பண்ணுறேன் அப்படிங்கிறத வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஸோ இந்த மிளகா கோபுரம் மாதிரி இருந்தது பாருங்கள், இப்போ வந்து உள்ளே போகுது பார்த்தீங்களா? அப்படின்னா இது வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ரோஸ்ட் ஆகுதுன்னு அர்த்தம். ஸோ இதையும் ரோஸ்ட் பண்ணி அங்கே இருக்க தனியா, 50 கிராம் போட்ட ஜீரகம், விரலி மஞ்சள் எல்லாத்துக்கூடயும் சேர்த்துக்கிட்டு ஒரு 2 மணி நேரம் நல்லா ஆற விடுவோம். ஸோ எல்லாத்தையும் பேப்பரில் நான் கொட்டியிருக்கேன். இது வந்து காய்ந்த மிளகாய். இது பாருங்கள், அதுக்குள்ளே சூடேறி சிலதெல்லாம் வந்து கருப்பாகவே ஆயிடுச்சு. ஸோ இப்போ இதில் கை வச்சா சுடும். கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே நம்ம ஆற விட்டுடலாம். 1 கிலோ தனியா, 1/4 கிலோ வந்து மிளகா, மற்றதெல்லாம் இன்க்ரீடியன்ஸ் ஒரு 1/4 கிலோ இருக்கும், 1.5 கிலோ. எவ்வளோ கேட்குறாங்க, எப்படி இது அரைச்சதுக்கப்புறம் ஸ்மெல் வருது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ முடிஞ்சிடுச்சு. நம்ம வந்து இதை எடுத்துகிட்டு போய் அரைக்கிறதுக்கு போக போகிறோம் இப்போது. அதனால இது கிட்டத்தட்ட எவ்வளோ நேரம், இப்போ மணி 3:20 ஆகுது. 3:20 ஆகுதுன்னா 3லேருந்து 4 மணி நேரமாக ஆற போட்டு வச்சுருக்கோம். பார்த்து பொறுமையாக எடுக்கலாம். பாக்ஸில் வந்து நம்ம கொட்டுவோம். கொட்டும்போது கீழே சிந்தாமல் கொட்டணும், இல்லைன்னா தனியாலாம் வந்து நம்ம எடுத்துட்டு இருக்க வேண்டியிருக்கும். இந்த பேப்பரில் ஒன்றும் இல்லை, இதை மடிச்சிடலாம். நல்லா வாசனையாக இருக்குது. ஸோ மீதி இருக்கிறதையும் அழுங்காமல் குலுங்காமல் கொட்டுவோம். இதை நான் எப்படி மடிக்கிறேன்னு பாருங்களேன். இது கூட ஒரு டிப்ஸு தான், இங்கே காமிங்க. ஸோ இந்த 4 கார்னரையும் இப்படி வந்து நம்ம பிடிச்சிக்கலாம். பிடிச்சிக்கிட்டா இது சென்டரில் வந்துடும். நிறைய புதியவர்கள் பார்க்கலாம், அதுக்காக தான் ஷேர் பண்ணுறேன். இது என்ன இவ்வளோ பெரிய ப்ராசஸாக இருக்கேன்னு நினச்சிடக்கூடாதுல்ல, அதுக்காக. இப்போ பேலன்ஸையும் வந்து கொட்டலாம். அவங்கவுங்க குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு பெரிய பக்கெட் வச்சுருப்பாங்க. ஒரு பெரிய பக்கெட்டு, டப்பா, அதுக்கேற்ற மாதிரி அதில் போயிட்டு அரைச்சிட்டு வந்துடுவாங்க. ஸோ இதுதான் என்னோட டப்பா. இது அரைச்சா இதில் இவ்வளோ தான் வரும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. இதை எடுத்துகிட்டு போகிறதுக்காக குவான்டிட்டி பார்த்தீங்களா. இது வந்து இதை நம்ம க்ளோஸ் பண்ணுவோம். க்ளோஸ் பண்ணிவிட்டு கொண்டு போய் மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வருவோம். நல்லா வாசனையாக செமையாக இருக்கும்.
ஸோ வந்து நம்ம அரைச்சிட்டு வந்துட்டோம். நல்லா எப்படி இருக்கு பாருங்க, சூப்பரா செம்மையா இருக்கு. ஸோ இதை வந்து நம்ம நிறைய கரண்டில நிறைய வருது, ஒரு பாக்ஸ்ல ஃபில் பண்ணிக்கலாம். ஃபில் பண்ணிட்டு கிச்சன் ரூம் ஷெல்ஃப்ல வச்சு ஒரு 1 மந்த் யூஸ் பண்ணுவாங்க. காலியானதும் திரும்பவும் ரீஃபில் பண்ணிக்கலாம். இதை வந்து நான் எல்லா வகையான சமையலுக்கும் யூஸ் பண்ணுவேன். ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அரைச்சிட்டு வந்து 1 மணி நேரம் ஆற வச்சாச்சு. ஸோ மீதியை நான் ஃப்ரிட்ஜில் தாங்க வைப்பேன். இந்த இதை சொல்றேன் ஏன் அப்படின்னா வெளியே வெளியே வச்சு பூச்சி பூச்சி குழம்பு மிளகாத்தூள் அந்த மாதிரி நடக்காது. இருந்தாலும் நான் ஃப்ரிட்ஜுக்குள்ளே தான் வைப்பேன். ஸோ இந்த பதிவு சுவையான குழம்பு மிளகாத்தூள் எப்படி அரைப்பது அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பா இந்த வீடியோக்கு ஒரு லைக் அண்ட் ஷேரும் கொடுக்கறதோடு நீங்களும் அவசியம் இதை ட்ரை பண்ணிட்டு மறக்காம என்னோட கிச்சன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் கொடுங்க. நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்.